மாநில அரசுக்கு அதிகாரம் வழங்கக்கூடாது. இங்கே தான் நீங்க கவனிக்கணும். தமிழ்நாடுன்ற வார்த்தையை நான் சொல்லலை, அருந்ததின்ற வார்த்தையை நான் சொல்லலை. ஆனா மாநில அரசுக்கு அதிகாரம் வழங்கக்கூடாது. அருந்தி உள்ளிட வழங்கினது யாரு?
தமிழ்நாடு அரசு தான்.
மாநில அரசு.
ம்.
அப்போ உச்சநீதிமன்றம் மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு ஒரு தீர்ப்பு வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது காலியாயிரும்ல. அப்போ இது அருந்ததியர் உள்ளீடு, அருந்ததியர் வார்த்தையை நீங்க பயன்படுத்தாம இருக்கலாம், தமிழ்நாடுன்ற வார்த்தையை நீங்க பயன்படுத்தலாம இருக்கலாம்.
ம்.
ஆனா மாநில அரசுக்கு அதிகாரம் வழங்கக்கூடாது அப்படிங்கிற வார்த்தை அருந்ததியர் உள்ளிட காலி செய்வதற்கான வார்த்தை.
அவங்க என்ன சொல்றாங்கன்னாக்க, இந்த அவங்க இன்னொரு விஷயமும் விசிகாவும் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க தரப்புல என்ன இல்ல மறுப்புறதுக்கு இல்ல, நான் சொல்ற கேளுங்க, நீங்க அப்புறம் கேள்வி உள்வாயின்னு பதில் சொல்லுங்க.
இல்ல இல்ல, நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்களும் திருமாவளவன் மாதிரி மழுப்பாதீங்க. இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் சொல்லுங்க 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 சொல்லுங்க.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த கிரிமி லேயர் இந்த மாதிரியான விஷயங்கள் நாளைக்கு வந்து 341 342 அம்பேத்கர் வடிவமைத்த அந்த அரசியல் சட்டத்தை காலி செஞ்சிரும் அப்படிங்கிற அந்த நோக்கத்துல அதை பண்றமே தவிர, இன்னொன்னு தெளிவாக சொல்றாங்க, அருந்ததியர் வழக்கோட ப்ரையாரிட்டி முன்னுரிமை அடிப்படை சொல்றீங்க, இது இந்தியா முழுக்க வந்தால் மகிழ்ச்சிங்கிறாங்கல்ல.
அது அந்த மனுல இல்லைல்ல, அந்த வார்த்தை மனுல இல்லைல்ல, அருந்ததியர் வார்த்தையே இல்லைன்றாரு.
ம்.
அப்புறம் அருந்ததியர் போன்று முன்னுரிமை அடிப்படையில் எல்லோருக்கும் வழங்கப்படணும்னு தீர்ப்புல இருக்கா? இவருடைய மனுல இருக்கா?
அதுல இல்ல, அதுல இல்ல.
இவருடைய மனுல இருக்கா? அப்ப வெளியே ஒரு பேச்சு மனுல ஒரு பேச்சு எப்படி சரியா இருக்கும் சொல்லுங்க? மனுல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை தான் நீங்க வெளியும் சொல்லணும். வெளியில என்ன சொல்றீங்களோ அதை தான் மனுலையும் சொல்லணும். அப்ப இதே மாதிரி இந்தியா முழுவதும் பண்ண சொல்லி சொல்லணும்.
தயார் பண்ணது ரவிக்குமார்னு சொல்றாங்க.
இல்ல நான் என்ன கேட்கறேன்னா,